மருத்துவமனைக்கு என்ன சென்றதே இல்லைன்னு சொல்லி கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு வயசு உள்ள ஒரு கிளைண்ட் சிகிச்சைக்கா வந்திருந்தாங்க. ஒரு வருஷமா நான் மருத்துவமனைக்கு எந்த ஒரு ஊசியோ இல்ல மருந்து மாத்திரைகளோ நான் சாப்பிடறதுக்கு போனதே இல்ல. இல்ல போனாலும் எனக்கு நோயாளி அப்படிங்கிற ஒரு மன ரீதியா எனக்கு அஃபெக்ட் ஆகுமோ அந்த பயத்திலேயே நான் மருத்துவமனைக்கு போறதே இல்ல. ஏழு வயதான ஒரு கிளைண்ட் சிகிச்சைக்கா வந்திருந்தாங்க. முட்டு தேய்மானம், முட்டுக்குள்ள அந்த எண்ணெய் பசை இல்லாம கடக்கு முடக்குன்னு சவுண்டோட வந்திருந்தாங்க. எந்த மருத்துவமனைக்கு செல்லாமல் இருந்தாலும் கூட உங்க மேல நம்பிக்கை வச்சு வந்திருக்கேன். பல நோயாளிகள் உங்களை பத்தி எங்களுக்கு ரெஃபர் பண்ணாங்க, அந்த நம்பிக்கையில தான் சிகிச்சைக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி வந்திருந்தாங்க. ஆயிரக்கணக்கான நோயாளிகள் முட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு சிகிச்சை எடுத்து முழுமையான முறையில குணமடைஞ்சு விடுதலை அடைஞ்சிருக்காங்க. சிகிச்சை இல்லாமல் முட்டு தேய்மானம், முட்டு ஜவ்வு கிழிவு, முட்டு கால் மடக்க முடியாம, முட்டுக்குள் இருக்கக்கூடிய எண்ணெய் பசை இல்லாம கால் இறுக்கமான நிலைமையில வீங்கிய நிலைமையில பல ஆயிரக்கணக்கான நபர்கள் சிகிச்சை பெற்று முழுமையான முறையில் விடுதலை அடைஞ்சு பெற்றவர்கள் பல நோயாளிகளுக்கு ரெஃபர் பண்ணி அவங்க பல நோயாளிகளை நம்மளுக்கு அழைச்சு வந்திருக்காங்க. எல்லா மருத்துவம் பார்த்து தோற்று போன நோயாளிகளுக்கு நோயிலிருந்து முழுமையான விடுதலை, முட்டு சார்ந்த பிரச்சனைகளுக்கு மிக மிக இலகுவான சிகிச்சை, முன்பதிவு அவசியம். ஒரு நாளைக்கு ஐந்து நபர்களுக்கு மட்டுமே சிகிச்சை அளிக்கப்படுகிறது. ஹிஜாமா நோய் சார்ந்த மருத்துவ சிகிச்சை மையம், திருநெல்வேலி, மேலப்பாளையம்.